போக்குவரத்து தொழிலாளர்கள் மற்றும் போக்குவரத்து காவலர்கள் இடையேயான பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் கடிதம் எழுதியிருக்கிறார்கள். விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர். வணக்கம், இது தொடர்பான விவரங்கள் என்ன, கடிதத்தில் என்னென்ன குறிப்பிடப்பட்டிருக்கு?
தமிழக போக்கு அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் மற்றும் போக்குவரத்து காவல்துறையினரிடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மோதல் போக்கு மற்றும் துறை ரீதியிலான அடுத்தடுத்த நடவடிக்கைகள் குறித்து தமிழக முதலமைச்சர் தீர்வு காண வேண்டும் என போக்குவரத்து தொழிற்சங்கத்தினர் முதலமைச்சருக்கு தொடர்ச்சியாக கடிதத்தை எழுதி வராங்க. காரணம் என்னவென்றால், நான்கு நேரியில காவலருக்கு இலவச பேருந்து பயணம் என்பது மறுக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக போக்குவரத்து துறையின் சார்பில் சம்பந்தப்பட்ட காவலர் மீது துறை சார்ந்த நடவடிக்கை எடுக்க பரிந்துரை என்பது மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அந்த ஒரு சூழல்ல காவல்துறையினரின் தரப்பிலும் குறிப்பாக போக்குவரத்து காவல்துறையினரின் தரப்பிலும் விதிமீறல்ல ஈடுபடக்கூடிய அரசு பேருந்துகள் மற்றும் அரசு பேருந்து ஓட்டுநர்கள் மீது தொடர்ச்சியாக அபராதம் வசூலிப்பது, தொடர்ந்து சட்ட ரீதியிலான நடவடிக்கை எடுப்பது என கடந்த இரண்டு தினங்களாகவே தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அரசு பேருந்துகள் மீது காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்து வந்த வரக்கூடிய ஒரு சூழல்ல ஒரு ஒரு இரண்டு துறைகளுக்கிடையே ஒரு மோதல் போக்கு என்பது உருவாகி இருக்கிறது. இந்த பிரச்சனைக்குத்தான் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உடனடியாக நேரடியாக தலையிட்டு தீர்வு காண வேண்டும் என பெரும்பாலான போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் தமிழக முதலமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். இன்று மதியம் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களுடைய தொழிலாளர் சம்மேளனத்தின் சார்பில் இந்த கடிதம் என்பது முதற்க முதல்ல வழங்கிய ஒரு சூழல்ல தற்போது தோழமை தொழிற்சங்கமாக இருக்கக்கூடிய அந்த சிஐடியு சார்பிலும் தற்போது இந்த கடிதம் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக பல தொழிற்சங்கத்தினரும் இந்த மோதல் போக்கு, இரண்டு துறைகளுக்கு இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய மோதல் போக்கை கைவிட வேண்டும், குறிப்பாக இரண்டு துறைகளையும் சார்ந்த மக்கள் பணிகளை தொடர்ச்சியாக மேற்கொள்ள வேண்டும், அதற்கு தமிழக முதலமைச்சர் நேரில் இந்த பிரச்சனைக்கு சுமூக உடன்பாடு எட்டக்கூடிய வகையில இரண்டு துறையினரையும் அழைத்து பேசி ஒரு சுமூக உடன்பாடு எட்ட வலியுறுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை தொழிற்சங்கத்தினர் முன்வைத்திருக்கின்றனர்.
நன்றி தாயுமானவன் உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
ட்ரெண்ட உங்க ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. யூடியூப்ல ஒரு கோடி சப்ஸ்கிரைபர்கள் கொண்ட உங்கள் தந்தி டிவியோட இணைந்திருங்க.